ஃப்ரெண்ட்ஸ், தமிழக சுகாதாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு 10 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வேலைக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 22 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ உங்களுக்கு சுகாதாரத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் தமிழ்லையுமே இருக்குது. அதே மாதிரி மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்லேயுமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளியா எல்லாம் வந்து சிறப்பு வகை ஏதாவது கேட்டிருக்காங்க, விதவையா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. அப்படி இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆதார் எண்ணெய், உங்களோட ஜாதி சான்றிலேருந்து, உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தேவையில்ல. தற்காலிக முகவரியால் நிரந்தர முகவரி அதை ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட சைன் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைக்கணும். அது எல்லாமே வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இணைச்சி தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா வந்து நீங்கள் தபால் மூலமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ்மே வந்து இருக்குது. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், ஸோ மாப்பிள்ளைப்பிள்ளையூரணி, ஸோ தூத்துக்குடின்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா நீங்கள் தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட்டு வந்து 22 ஜான்வரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து ஒரு 10 விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். வயதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 40 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள், பல்நோக்கு பணியாளர்லேயே வந்து ஆயுஷ் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். ஸோ இதுக்கும் 8,500 ரூபாய் சேலரி, 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்குமே வந்து ஸோ 40 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அடுத்து வந்து பாருங்கள், ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி NPPCD இந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து பாருங்கள் நீங்கள் ஸோ அந்த யங் டீஃப் அந்த ஹியரிங்க்கான ஹேண்டிகேப்டு இந்த மாதிரி இதில் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 17,000 ரூபாய் சேலரி. ஸோ SC எஸ்டியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். MBC BC டிஎன்சியாக இருந்தால் 34 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியாக இருந்தால் 32 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி வாகன துலக்குனர் இந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். 8,500 ரூபாய் சேலரி. அதே மாதிரி செவிலியர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க 18,000 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து நீங்கள் DGNM course வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா BSc nursing முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி, 50 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள்.
அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து நுண்கதிர் வீச்சாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 12th முடிச்சுட்டு டிப்ளமோ கோர்ஸில் வந்து பாருங்கள் ரேடியோ டயக்னோஸ் இதை நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 10,000 ரூபாய் சேலரி. இந்த மாதிரி ஆய்வக உதவியாளர் கேட்டகரிக்கெலாம் 8th நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல உடற்தகுதியோடு நீங்கள் இருக்கணும். 8,500 ரூபாய் சேலரி. 30 வயசுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு சேலரியிலேருந்து ஏஜ் லிமிட்டு, குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து வேரி ஆகும். நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு 22 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.